வணக்கம், Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் அண்ணா நகர் 10வது தெருவில் மதுரை மெயின் ரோட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 சென்ட்லேருந்து 2.5 சென்ட், 3 சென்ட் இந்த மாதிரி சொல்லிட்டு அப்ரூவல் பிளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் பதிவாக உங்களுக்கு காட்டும். அண்ணா நகர் 10வது தெருங்கிறது நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட் 3 சென்ட்டுங்கிற மாதிரி தெற்க பார்த்த பிளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. மொத்தம் 8.75 சென்ட் இருக்குது. இதில் 2 சென்ட் மேலோரமாக இடம் முடிஞ்சிருச்சு. மிச்சம் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா 2 சென்ட் 2.5 சென்ட் நமக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 2 சென்ட் 25 அடி வருது. 2.5 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 30 அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் வரும். நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் 3 வீடு கட்டுறாங்க. இந்த ஏரியாவில் நிறைய வீடுகள் வந்துருச்சு. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா அண்ணா நகர் 10வது தெரு. கம்மியான இடத்துல கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் வீடு கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போட்டு ஃபியூச்சரில் சேல் பண்ணுறதா இருந்தாலும் இந்த இடத்துல தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போதைக்கு அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா 2 சென்ட்டுங்கிற மாதிரி இடமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் ரோடு ஃப்ரண்டேஜ் கம்மியாக இந்த மாதிரி இடங்கள் தான் இருக்குது. இல்லைனா 4.5 சென்ட் 5 சென்ட்டில் ஹை பட்ஜெட்டில் இடங்கள் இருக்குது. இப்போதைக்கு 2 2.5 சென்ட்டில் கம்மியான பட்ஜெட்டில் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் உடனே வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் பிளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 9.25 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அண்ணா நகரில் என்ன ரேட் போயிட்டுருக்கு நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சொல்கிற ரேட்டை நீங்கள் உடனே வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நல்லா விசாரித்து பாருங்கள் பக்கத்தில் என்ன ரேட் போயிட்டுருக்கு. இந்த ப்ரைஸும் ஃபிக்ஸ்டு கிடையாது. டேரெக்டாக ஓனர்ட்ட எவ்வளோ தூரம் குறைச்சி பேச முடியுமோ பேசி முடிக்கலாம். இடத்த நேரில் வந்து பாருங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல், பிளாட்டு வாங்குறதுனால விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் இன்னும் நிறைய இடங்கள் சேல்ஸ்க்கு இருக்குது. எல்லாமே வீடியோஸ் போட்டுற முடியாது. சில காரணங்களால் ரேட்டும் சொல்ல முடியாது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டை எங்கள்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நம்ம இடங்கள் பார்த்து கொடுப்போம். தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பதிவாக உங்களுக்கு காட்டும். ஸோ இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். மேலே நம்பருக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.